தனுசு ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு சோழி பிரசனம் மூலமா போட்டு பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். தனுசு ராசி தனுசு ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே வந்து எவ்வளோ கடினமான சூழ்நிலையாக இருந்தாலும் அதை வந்து அழகாக ஹேண்டில் பண்ணக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசிக்காரர்களாக தான் இருப்பாங்க. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி நம்ம இப்போ பார்க்கலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல வந்து சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறார். நாலாம் இடம்ன்றது பார்த்தீங்கன்னா வீடு மனை யோகம் சொல்லுவாங்க. ஸோ நாலாம் இடத்துல சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறதுனால எவ்வளோ, அதாவது இடம் வாங்கணும்னு நினைச்சவங்க, வீடு வாங்கணும்னு நினைச்சவங்க, இல்லை ஏதாவது வந்து வீடு கட்டணும்னு நினைச்சவங்க, ரொம்ப நாளாக வந்து வீடு கட்டி பாதியில நிறுத்தி இருக்கிறவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு அமோகமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்த்தீங்கன்னா இந்த அர்த்தாஷ்டக சனியில வந்து சனி பகவான் உருவாக்கி தரப்போறான்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி ரொம்ப நாளா வந்து சில பேர் வந்து அவங்க அப்பா கிட்ட கேட்டிருப்பீங்க, பைக் வேணும் பைக் வேணும்னு சொல்லிட்டு இந்த காலேஜ் போற பசங்களாம் வந்து உங்க அப்பாவை நச்சரிச்சுட்டு இருந்திருப்பீங்க, தனுசு ராசிக்காரர்களா இருந்து இருக்கிறவங்க. ஸோ அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா உங்க டேடி வந்து உங்களுக்கு பிடிச்சமான ஒரு பைக்கையோ எல்லாமே வந்து உங்களுக்கு பிடிச்சமான ஒரு பைக்கு இல்லை காரோ நீங்க என்ன நினைச்சீங்களோ அது உங்களுக்கு வாங்கி தர போறான்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி ரொம்ப நாளா வந்து பழைய கார் மாத்தணும், புதுசா கார் வாங்கணும்னு நினைச்சவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா புதுசா ஒரு கார் வாங்கி உங்க வீட்டு வாசல்ல நிக்க போறீங்கன்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி நீங்க நினைச்ச, அதாவது வண்டி வித எந்த வண்டி வாங்கணும்னு நினைச்சாலும் சரி, ஆல்ரெடி நீங்க பழைய வண்டி வா வச்சுட்டு இருந்து அதை புதுசா மாத்தணும்னு நினைச்சாலும் சரி, அதுக்கான ஒரு சூழ்நிலை உருவாக்கி கொடுக்கும். இல்லை வந்து புதுசாவே வண்டி வாங்கணும்னு நினைச்சாலும் சரி, நிறைய பேருக்கு வந்து ரொம்ப நாளாவே வந்து கார் வாங்கணும், அதாவது பைக் தான் வச்சுட்டு இருக்கேன் ரொம்ப நாளா, எனக்கு கார் மேல ஒரு மோகம், கார் வாங்கணும்னு ஒரு ஆசை, அந்த மாதிரி நினைச்சிட்டு இருக்கவங்களுக்குலாம் இந்த சனி பெயர்ச்சியில இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டுல நீங்க வந்து புதுசா காரு உங்க வீட்டு வாசல்ல நிக்க போகுது. நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே நீங்க கார் வாங்கிட்டீங்க, எல்லாருக்கிட்டையும் சந்தோஷமா சொல்லலாம் நான் கார் வாங்கிட்டேன்னு சொல்லிட்டு அதை வீடியோ எடுத்து ஸ்டேட்டஸ் போடக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உருவாக்கி தரப்போகுது. இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு கண்டிப்பா நடத்தி கொடுக்க போகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணாம் பாவத்துல பார்த்தீங்கன்னா ராகு பகவான் இருக்காரு. ராகு பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து இந்த தைரிய வீரியம் வந்து உங்களுக்கு ராகு கேது பயிற்சியில தைரியம் வீரியம் வந்து கம்மியாகும். ஸோ தைரிய வீரியத்தை நாங்கள் வந்து நீங்க கைவிடாம வந்து அதை நீங்க ஹேண்டில் பண்ணீங்கன்னாவே போதும். அதாவது மூணாம் பாவத்துல ராகு இருக்கிறதுனால எதை பத்தியும் வந்து நீங்க கொஞ்சம் பயப்படாம இருந்தீங்கன்னா போதும். இப்போ புதுசா ஒரு தொழில் தொடங்கணும்னு நினைச்சாலும் அதுல ஒரு பயம் கொடுத்துருவாரு. அந்த பயம் எல்லாம் வேண்டாம். இப்போ நீங்க வீடு கட்டிட்டு இருக்கீங்கன்னா ஐயோ இந்த வீடு கட்டி முடிப்போமான்னு சொல்லிட்டு ஒரு பயத்தை கொடுப்பாரு. ஸோ அதனால அந்த பயம் வேண்டாம். நீங்க கட்டி முடிக்க தான் போறீங்க, இந்த வருஷம் கிரகப்பிரவேசம் பண்ண தான் போறீங்க, அப்புறம் ஏன் பயப்படுறீங்க? தைரியமா போய் ஹேண்டில் பண்ணுங்க. தைரியமா இருந்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க ஈஸியா கையாண்டலாம்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழாம் பார்வையா வந்து குரு பார்வை உங்க ராசியில விழுது. ஏழாம் பார்வையா குரு பகவான் பாக்குறதுனால ரொம்ப நாளா திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைக்கூடி வரப்போகுதுன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய கணவனோ மனைவியோ உங்களை விட்டு பிரிஞ்சு போயிருந்தாங்கன்னா நீங்க தான் வேணும்னு சொல்லிட்டு உங்க வாசல்ல வந்து நிக்க போறாங்கன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து உங்களுக்காக அடம் பிடிச்சு நிப்பாங்க. என்னடா இவனா இவ ஈகோ விட்டு வந்து நிக்கிறான், இல்ல இவளா ஈகோலாம் விட்டு வந்து நிக்கிறான்னு சொல்லிட்டு ஆச்சரியப்பட போறீங்க. ஏன்னா உங்க வீடு தேடி வர போறாங்க. சோ அந்த மாதிரி உங்களை விட்டு போன உங்களுடைய கணவனோ மனைவியோ உங்க கூட வந்து சேர போறாங்க. அதே மாதிரி பார்ட்னர்ஷிப்ல வந்து ரொம்ப நாளாவே வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம இருந்திருக்கும். அதாவது உங்களுடைய பார்ட்னர் வந்து உங்களுடைய வேலை விஷயத்துல சொல்றேன், உங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லாம ஒரு சண்டை சச்சரவுலயே தான் போயிருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா ஆமா அவன் சொன்னதெல்லாம் கரெக்டு தான், நம்ம தான் அந்த ஐடியாவை எடுத்துக்காம இருந்திருக்கோம்னு சொல்லிட்டு உங்க ஐடியாவெல்லாம் வந்து எடுத்துக்க போறாங்க. ஸோ அதனால தனுசு ராசிக்காரர்களுடைய ஐடியா வந்து மற்றவர்களுக்கு பயன்பட போகுது. இப்போ நீங்க சொல்ற வாக்கு பலிக்க போகுதுன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி நீங்க ரொம்ப நாளா வந்து உங்க வீட்டுல வந்து உங்களுடைய பேச்சு எடுபடாம இருந்திருக்கும். இப்ப வந்து நீங்க என்ன சொன்னாலுமே அந்த பேச்சுக்கு மரியாதை கிடைக்க போகுது. நீங்க தொட்டதெல்லாம் தொடங்கும்னு கூட சொல்லலாம் தனுசு ராசிக்காரர்களுக்கு. அதாவது சொல்லுவாங்க பார்க்க, குரு பார்க்க கோடி நன்மை. குரு ஏழாம் பார்வையா உங்க ராசியை பார்க்கிறாரு. அதாவது நினைச்ச காரியம் எல்லாமே கைகூடி வரப்போகுது. மண் எடுத்தாலும் பொண்ணாகும் சொல்லுவாங்க. அதனால நீங்க என்ன விஷயம் நினைச்சாலுமே அது உங்களுக்கு பொண்ணா மாறப்போகுது. அதே மாதிரி பொண்ணு மட்டும் இல்ல, பொன் நகைகளும் பாத்தீங்கன்னா நீங்க வாங்கி வைக்க போறீங்க. பொன் ரொம்ப நாளா பாத்தீங்கன்னா அடகு கடையில இருந்த நகைகளை மீட்டு வீட்டுக்கு கொண்டு வர போறீங்கன்னு கூட சொல்லலாம். சோ அதனால அந்த அளவுக்கு வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு அவங்க பண்ற தொழில்ல வந்து லாபம் கிடைக்க போகுதுன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த ஆட்டோ ஓட்டுநர்கள், அப்புறம் இந்த பைக் ஓட்டுறவங்க, இந்த சுகி ஓட்டுறவங்க, இந்த மாதிரி ஓலா ஓட்டுறவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அவங்க எதிர்பார்த்ததோட அதிகமான ஒரு லாபம் கிடைக்க போகுது. நிறைய வந்து அவங்களுக்கு ஆர்டர் வரப்போகுதுன்னு கூட சொல்லலாம். ஸோ ஏன்னா நா நாலாம் பாவத்துல வந்து சனி பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு வண்டி வாகனம் சம்பந்தமா தொழில் செய்யறவங்க எல்லாருக்குமே அது மூலயமா உங்களுக்கு லாபம் வரப்போகுது. அதாவது ஒரு பைக் விற்கிறவங்களுக்கு கூட நான் சொல்றேன், அது மூலயமா பாத்தீங்கன்னா உங்களுக்கு லாபம் கிடைக்க போகுது. லாபம்னா பாத்தீங்கன்னா ரெட்டிப்பான லாபம் கிடையாது, ட்ரிபிளா வந்து லாபம் வரப்போகுதுன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி தனுசு ராசிக்காரர்கள் வந்து பசங்க யாராவது வந்து எக்ஸாம் எழுதி இருந்தாங்கன்னா, அதாவது டென்த் எக்ஸாமோ இல்ல பிளஸ் டூ எக்ஸாமோ எழுதி இருந்தாங்கன்னா அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க நினைச்சதோட அதிகமான மார்க் வரப்போகுது. ஏன்னா குரு பகவான் உங்க ராசியை பார்க்கறாரு, அள்ளி வழங்க போறாங்க மார்க்கை. கண்ணை மூடிட்டு உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஃபுல் மார்க் போட போறாங்க. அதாவது நிறைய பேர் வந்து ஆவரேஜ் வந்து மார்க் வாங்கிட்டு இருக்க மாணவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அதிகமாக மார்க் வாங்க போறாங்க. சில பேர் வந்து பாஸ் ஆவாங்களா ஃபெயில் ஆவாங்களா இந்த பசங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா பாஸ் ஆக போறாங்க. அதே மாதிரி இந்த எல்லாமே எல்லா விதத்துலையும் டாப்பரா இருக்கிற பசங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமாக மார்க் வாங்கி சென்டம் எடுக்க போறாங்கன்னு கூட சொல்லலாம் எல்லாத்துலேயும். அதாவது அவங்கவுங்க சூ தகுதிக்கு தகுந்த மாதிரி அவங்களோட அதிகமான ஒரு மார்க் வந்து இவங்களுக்கு வரப்போகுதுன்னு கூட சொல்லலாம். ஸோ அதனால தனுசு ராசிக்காரர்களா இருக்கிற மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜாக்பாட் அடிக்க போகுது. நீங்க எதிர்பார்த்ததோட அதிகமான மார்க் வந்து குரு பகவான் வாரி வழங்க போறாரு இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு. தனுசு ராசிக்காரங்கள் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஏதாவது இந்த ஸ்கின் ட்ரீட்மெண்ட் ஏதாவது எடுக்கணும், அதே மாதிரி இந்த ஃபேஷியல் பண்ணணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற ஏதாவது சாதாரண பார்லர் போயிட்டு இந்த ஃபேஷியல்லாம் பண்ணிட்டு முகத்தை கெடுத்துக்காம கரெக்டான இடமா இல்லை கரெக்டான க்ரீம் தான் யூஸ் பண்ணுறாங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா பிரச்சனை இருக்காது. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் உங்கள் முகத்தோடைய அழகை வந்து நீங்களே வந்து சொந்த செலவுலேயே சூன்யம் வச்சுக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் முகத்தோட அழகு கெட்டு போயிடும் கூட சொல்லலாம். ஸோ அதனால போயிட்டு இதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கரெக்டான இடத்துல பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா அதுக்கான வந்து உங்களுக்கு பலன் கிடைக்கும். இல்லைன்னா அவசரப்பட்டு பைசா கம்மியாகுதுன்னு சொல்லிட்டு எங்கன்னா போய் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா பிரச்சனைகளை கொண்டு வந்து விட்டுருன்னு கூட சொல்லலாம். தனுசு ராசிக்கான பரிகாரங்கள். தனுசு ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா நெருப்பு ராசிக்காரர்கள். இவங்க என்ன பண்ணணும்னா சனிக்கிழமையில வந்து எள்ளு வந்து ஒரு மூட்டையில கட்டி அதை எடுத்துட்டு போயிட்டு ஒன்பது விளக்குல வந்து போட்டுட்டு அதை ஏற்றி வச்சுட்டு வாங்க. ஸோ எள்ளு விளக்கு ஏற்றும் போது பார்த்தீங்கன்னா உங்க பிடிச்சிருக்க பிரச்சனைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களை சனி பகவானுடைய தாக்கம் வந்து கம்மியாகும்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா மே மாதம் வருது. இந்த குரு பெயர்ச்சியில பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய பார்வை உங்க ராசியில தான் படப்போகுது. ஸோ அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா இந்த மூக்கல்ல இருக்கு பாருங்க, வெள்ளை மூக்கடலையை வந்து நைட்டு ஊற வச்சுட்டு உங்க கையால மீனுக்கு போடுங்க. அதாவது சிவபெருமானுடைய குளத்துல இருக்க மீனுக்கு போடும்போது சிவனுடைய அந்த அனுகிரகம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ குரு பகவானுடைய அனுகிரகமும் இன்னும் அதிகமா உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த ஜூலை மாதம் வர ராகுகேது பெயர்ச்சியில என்ன பண்றீங்க அப்படின்னா கருப்பு உளுந்து கொள்ளு இதை வந்து என்ன பண்றீங்கன்னா ஒரு படையல் மாதிரி ஒரு வாழை இலையில போட்டுட்டு புத்துல வந்து மஞ்சள் தூவி வாசனை பூலாம் வந்து புத்து மேல போட்டுட்டு இதை படையல் போட்டுட்டு வச்சுட்டு வந்துருங்க. உங்களுடைய பிரச்சனைகள் ராகு கேது பயிற்சியால ஏற்படக்கூடிய தாக்கம் வந்து உங்களுக்கு கம்மியாகும்.